யாராவது உத்து உத்து பார்ப்பானா? பார்ப்பானா?
அது எப்படி அப்படி போனா கல் எடுத்து அடிச்சிட போறாங்க சாமி.
கல்லை தடி கூட வேணாம், பார்க்கவாது பார்ப்பீங்களா? பார்க்க முடியாது. பார்க்க மனம் இடம் கொடுக்காது. ஏன்னா ஒரு பெண்ணுடைய உடல் வந்து அருவருப்பான உடல். அதனால் ஆடையை கட்டும்போது தான் அது அழகான உடலாக மாறுது.
ஆமாங்க ஆமாம்.
அப்போது கடவுள் விஷயம் வந்து நிர்வாணமாக போகிற மாதிரி அது. அது அவ்வளோ சீக்கிரம்லாம் பார்த்துட முடியாது, அவ்வளோ சீக்கிரத்தில் முடிவு கண்டுட முடியாது. அதில் நீ நிர்வாணமாக ஆயிடணும், நிர்மூலமாகவும் ஆகணும். கடவுளை பார்க்கணும், கடவுளை அடையணும்னு சொன்னால் நீ நிர்வாணமாகவும் ஆகணும், நிர்மூலமாகவும் ஆகணும். இது ரெண்டுமே ஆனால் தான் கடவுளை பார்க்க முடியும். அது வரைக்கும் நீ பார்க்க முடியாது. பேசிக்கினுக்கலாம், எவ்வளோ வேணாலும் பேசலாம், பார்க்க முடியாது. அப்போது அந்த நிர்மூலமாகவும் நிர்வாணமாகவும் ஆகக்கூடிய பக்குவத்தை நமக்குள்ளே உருவாக்கிக்கணும். அப்போ தான் பார்க்க முடியும். அதே மாதிரி ஒரு பொண்ணு முழுமையாக மூடி போட்டுட்டா பார்க்க முடியுமா? முஸ்லீம் தர்கா போட்டு போகிறாங்களா, அந்த மாதிரி போனால் யாருன்னா பார்ப்பாங்களா? ஏதோ ஒரு கருப்பு காட்டிட்டு போகுதுன்னு நினச்சிப்பாங்க, இல்லை ஒரு கருப்பு உருவம் போகுதுன்னு நினச்சிப்பாங்க. நிர்வாணமாக போனாலும் பார்க்க முடியாது, மூசா போட்டு மூடி போட்டுட்டாலும் பார்க்க முடியாது. கடவுள் நிலை அப்படி தான். அது இல்லைன்னிட்டாலும் அதை பற்றி தெரிஞ்சிக்க முடியாது, அதை முழுமையாக பார்க்கணுன்னாலும் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட நிலை. அதுக்கு தான் கம்பன் சொல்கிறான், ஏன்பா இந்த உலகம் ஃபுல்லாக எத்தனையோ ஆயிரம் வருஷமாகவும் எந்த ஆணுக்கிட்டும் அடிமையாகலையே, ஆனால் எல்லா காலத்திலையும் பெண்ணுக்கிட்டவே அடிமையாக இருக்குது இந்த உலகம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பதில் சொல்லலாம் இதுக்கு? என்ன பதில் சொல்லலாம் சாமி?
ஆமா சாமி, இது வினோதமான, இது ஆச்சரியமானது, உண்மையில் நடந்துட்டு
ஏம்மா அப்புறமா அவங்கள பற்றி பேசலாமா?
இல்ல இல்ல, இப்பவும் நடந்துட்டு இருக்குது. அதான்
இப்போ முதல்ல உங்களை பற்றி பேசும்போது சந்தோஷமாக பேசுகிறாங்களா, அப்புறமா அவங்கள பற்றி பேசும்போது உங்களுக்கு சந்தோஷம் வந்துடும் தானே.
ஆணும் பெண்ணும் ஒண்ணுன்னுறாங்க சாமி.
அது எப்படிப்பா எவனோ முண்டம் சொல்லிட்டு புட்டா தள்ள, நானும் பெண்ணு ஒன்று, நீ ஒரு கெட்டப்பட்டு தூக்கின்னு மேலே ஏற, கெட்டப்பட்டு தூக்கின்னு ஒரு பொம்பளை யார் சொல்ல, இதெல்லாம் சொல்கிறதுக்கு நல்லா இருக்கும், செயலுக்கு ஒத்து வராது. ஆணுனுடைய உடல் அமைப்பு வேறு, பெண்ணுனுடைய உடல் அமைப்பு வேறு. இப்போ நீ சாதாரணமாக நின்றுக்கு நின்றீங்கன்னா உன் பட்டாக்ஸ் எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ தான் உட்காந்தினாலும் இருக்கும், தெரியுமா? பெண்ணு நிற்கும் போது ஒல்லியாக இருக்கும், உட்காரும் போது பார்த்தா பெருசாக இருக்கும். இதுக்கு என்ன காரணம்? என்னப்பா காரணம்? சித்த வயதுடா ஏம்மா என்ன இதுக்கு அப்படி இருக்குது? ஒரே மாதிரி ஆணும் பெண்ணும் ஒன்று தானே, ஒரே மாதிரி தானே இருக்கணும். ஏன் இருக்குது?
எல்லாம் மண் அம்மா இவங்கெல்லாம் செய்துக்கினாங்களா சொல்ல தெரியல, பாவம் இருக்கு, ஓஞ்சி போட்டோம். இது எதுக்குன்னா அந்த கர்ப்பம் தரிக்கும் போது அந்த வளர்ச்சியை தாங்கக்கூடிய செதை வேணும் அவங்களுக்கு. ஆணு கர்ப்பம் தரிக்க போகிறதே கிடையாது எந்த காலத்துலையும். அதனால அது ஒரே மாதிரி கெட்டி பொருள். அவங்களுக்கு தலை தலைன்னு இருந்தால் தான் அந்த கர்ப்பம் தரிக்கும் போது அது வளரும்.
எலாஸ்டினஸ் வரும்.
அதுக்காக அவங்களுக்கு உடல் அமைப்பு அப்படி அமைச்சிருக்கிறான் இறைவனே. இதெல்லாம் நம்ம புரியாத நான் பெரிய மேதங்கன்ட்டு வந்துடக்கூடாது. எதுக்காக? அப்போது அவங்களுடைய உடல் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி வேலைகள் செய்வாங்க அவங்க. ஆனால் ஆண் செய்கிற வேலையெல்லாம் அவங்க செய்யணும் முடியும் அப்படின்னா அது முடியாது. ஒரு கால வாயில தான் சொல்லலாம், நிஜத்தில் முடியாது. சில வேலைகள் அவங்க செய்யலாம், சில வேலைகளை நீங்கள் செய்யலாம். ஆணும் பெண்ணும் சேர்ந்து செய்தாதான் உலகம். ஆண் மட்டும் செய்தாலும் உலகம் இல்லை. நான் போன கிளாஸில் கூட சொன்னேன், 10 பேர் ஒரு ரூம் எடுத்துக்கணும் குடும்பம் பண்ணிங்கன்னா அது குடும்பம்னு சொல்ல மாட்டாங்க, பேச்சுலர் வாழ்க்கைன்னு தான் சொல்லுவாங்க. ஒரு பொண்ணை எட்டுன்னு போய் வச்சுன்னு குடும்பம் பண்ணிங்கன்னா அது குடும்பம்னு சொல்லுவாங்க அப்படின்னு. அது மாதிரி ஆணும் பெண்ணும் சேர்ந்தது தான் உலகம். இரவும் பகலும் இல்லைன்னா உலகம் இல்லை, இன்ப துன்பம் இல்லைன்னா உலகம் இல்லை, ஆணு பெண் இல்லைன்னா உலகம் இல்லை. இதெல்லாம் வந்து ஒன்றொன்னையா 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 ஆராய்ஞ்சு நம்ம தெரிஞ்சுக்கினா தான் நம்ம முழுமை பெறுவோம். அப்படிப்பட்ட உலகம் இது. எங்கம்மா கண்ணா? கண்ணா எங்கே வந்ததே தெரியல இன்னைக்கு. உட்கார் உட்கார்.
சாமி, அதுல பேசும்போது கண்ணதாசனுக்கு 8 அறிவு அப்படின்னு சொன்னீங்க. இவருக்கு கருணாநிதிக்கு
8 அறிவு 5 அறிவுன்னு சொல்லலை, 10 அறிவு மொத்தம் இருக்குது மனுஷனுக்கு.
ஆ
10 அறிவில் 9 அறிவு இயங்குச்சுன்னா அவன் ஞானி.
ஆ
அவன் என்ன பண்ணுவான், உலகத்தை மறந்துடுவான், கடவுளை மட்டும் தன் கூட இணைச்சிப்பான். அந்த இணைச்சிக்கிற வழி அவன் 9வது அறிவில் கிடச்சிடும் அவனுக்கு. அதனால் அவன் இறைவனோட வாழறான், அவன் ஞானி. அதனால் அவனுக்கு 9 செல்கள் வேலை செய்து.
ஆ.
கருணாநிதி இருந்தார், எத்தனையோ படிப்பாளிகள்லாம் இருந்தார், 10வது தான் படித்தார் இவர். யாருக்குமே இல்லாத திறமை. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒவ்வொரு ஆற்றல் இருக்குது, ஒவ்வொரு திறமைகள் இருக்குது. யாருக்கிட்டும் ஒரு திறமை இல்லாத ஒரு புழு பூச்சி கூட கிடையாது. எல்லாத்துக்கிட்டும் திறமை இருக்குது. ஆனால் ஒவ்வொரு திறமை ஒவ்வொரு விதமாக இருக்கும் ஒவ்வொருத்தர்கிட்ட. ஆனால் ஒரே திறமை எல்லாருக்கிட்டும் அமையிறது கடினம். எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஆற்றல் ஒரு ஆளுக்கிட்ட அமையிறது கஷ்டம். ஒவ்வொன்றும் ஒரு ஆள் செய்வான், யாரும் திறமைசாலி இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால ஆனால் ஒரே ஆளுக்கிட்ட எல்லா திறமையும் அமையிறது ரொம்ப கடினம். அது கருணாநிதி கிட்ட அமைஞ்சது. அதே மாதிரி கம்பனுக்கு அடுத்தபடி தமிழ்நாட்டில் கவி சக்கரவர்த்தின்னா அது கண்ணதாசன். ஏன்னு சொன்னால் கண்ணதாசன் நம்ம நிறைய கவிஞருங்க, நல்ல அற்புதமான கவிஞர்லாம் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு கவிஞர் ஒரு நாட்டினுடைய புரட்சியை பாட வந்துட்டா அந்த புரட்சியே அவருடைய குறிக்கோள் முடிவு வரைக்கும் பாடி நிற்பார்.
ஒரு காமு ஷரீப் இருந்தார் தெரியுமா? ஒரு பெரிய நல்ல கவிஞர் அவர். அவர் பாகப்பிரிவினையில் ஒரு பாட்டு, ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, ஏங்குவோர் புப்பில பலர் இருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய் அப்படின்னு ஒரு பாட்டு எழுதிப்பார். அதில் சொல்லுவா, அந்த பாடல் வந்து இல்லற வாழ்க்கை பாடல், குடும்ப வாழ்க்கை பாடல், வருத்தமான பாடல். காமு ஷரீப்பினுடைய பாடலெல்லாம் கேட்டிங்கன்னா அதே மாதிரி பாணியிலேயே இருக்கும். ஆனால் கண்ணதாசனை மாதிரி எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு வந்த கவிஞன் கிடையாது.
அப்ப அவங்க ஞான தீட்சை வாங்கினவங்களா? அவங்களாம்
ஞான தீட்சை வாங்கல, இயற்கையிலேயே ஞானம் பிறந்தவங்க இவங்க ரெண்டு பேருமே. இப்போ அதை தான் அதில் தெளிவாகவே சொல்லியிருந்தேன்.
பிறவி பிறப்பாலே.
பிறப்பாலேயே வந்தது, இயற்கையிலேயே வந்தது. அது 8வது தானே படித்தார் அவர் கண்ணதாசன். அவர் எழுதின கவியை இன்னைக்கு கம்பனுக்கு அப்புறம் யாரும் அவர் மாதிரி எழுத முடியல. நிறைய கவிஞருங்க இருக்கிறாங்க, நல்ல கவிஞருங்க, அருமையான கவிஞர், படித்து எழுதின்னு இருக்கிறாங்க, இலக்கணம் இலக்கியத்தெல்லாம் எழுதின்னு இருக்கிறாங்க. ஆனால் கண்ணதாசனை மாதிரி எழுத முடியல. சொல்கிறான் ஒரு பாடலில், பாசமலர்ன்ற ஒரு பாடலில், ஒரு அக்காவும் அண்ணனும், ஒரு பெண் தங்கச்சியும் ஒரு அண்ணனும் வாழ்க்கை எப்படி வாழ்ந்திருப்பாங்க, அவங்களுக்கு எப்படி எது வந்து பிரிச்சுது அவங்கள, அந்த அன்பு எப்படி இருக்கும் அப்படின்றத தங்கச்சி கிட்ட கேட்குறாங்க. ஏம்மா உன் அண்ணன் எப்படிம்மா வளர்த்தாரு ஒன்று அப்படின்னு. கோழிங்க குஞ்சுங்க மேய்ஞ்சிக்கினே இருக்கும், மேலே பறாந்து வரும். கோழி ஒரு குரல் கொடுத்து அந்த எங்கே மேயிற குஞ்சுங்களும் இணைச்சி ரெக்கையில் இணைச்சிக்கும். அப்போ அதுக்கு பாதுகாப்பாகி போச்சு இல்லையா? அதை ஒப்பிட்டு காட்டுறாங்க. சிறகில் எனை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா, காலம் இடை வந்து கனவில் நினையாத காலம் இடை வந்து பிரித்த கதை சொல்லவா அப்படின்னு தங்கச்சி சொல்கிறான். அண்ணன் சொல்கிறான், தங்கச்சி எப்படி அதை ஏன் பார்த்து, இந்த மண்ணும் கடலும் மறைஞ்சால் கூட எங்கள் உறவும் பிரிக்க முடியாது, என்ன காலம் வந்து பிரித்தாலும் சரி. அதனால் சொன்னான், மண்ணின் கடல் வானம் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடான்னு. அப்படிப்பட்ட உறவுடான்றான். சொற்கள் தான், கவிகள் தான், ஆனால் அடுத்த உள்ளத்தை தொடுற மாதிரி கவிகள் எழுதணும், அதான் கவி. அந்த மாதிரி கவி கண்ணதாசன் சொல்கிறான். மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் பாடி வைப்பேன். நான் இருக்கும்போது எல்லாரையும் திட்டுவேன் நான், ஆனால் அவன் செத்துட்டான், நான் அவனை வாழ்த்தி நான் பாட்டு எழுதி வைப்பான் நினைவாவே அப்படின்றான். அதனால சொல்கிறான், மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன். படைப்பதினாலே என் பேர் இறைவன், நான் கடவுள்றான் நான்ன்றான்.
நீங்க ஜீனியஸ் சாமி, இதெல்லாம் யோசிச்சுட்டே இருப்பீங்களோ?
யாரு நானா?
இல்ல, எல்லா விஷயங்கள்லயும் எல்லாத்தையும் புகுந்து விளையாடிருவீங்களே, அதான்.
இதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி, அனுபவம் தான் சாமி, வேற ஒன்றும் கிடையாது, ஒன்றும் அதிசயமே கிடையாது, அனுபவம் தான். அப்போது அதில் சொல்லியிருப்பேன், சராசரியான மனுஷனுக்கு 3 அறிவு இயங்குது.
அதுதான் சொன்னீங்க.
3 அறிவு இயங்குது. ஏன்னா இடைகளை, பிங்களை, சுழுமுனை, இந்த 3 மூச்சு தான் மூளைக்கு போகுது.
அதனால் 3 அறிவோடு தான் நம்ம இயங்குகிறோம். அவங்களுக்கு என்ன ஆகி போச்சுன்னா இயற்கையாகவே 5 அறிவு 5 செல்லுக்கு போயிடுச்சு. மூளையில் 10 செல்லு இருக்குது மொத்தம்.
அது எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவே கூட இருக்கு அவருக்கு.
ஏம்மா அந்த 10 செல்லில் மனுஷனுக்கு சராசரி மனுஷனுக்கு 3 செல்லு இயங்குது. சில பேருக்கு 2 செல்லு இயங்கும், 2 செல்லு தான் இயங்கும். அப்போ அவங்கள சொல்லுவாங்க மூளை குறைபாடுங்க, புத்தி சுவாதீனம் இல்லைங்க அப்படின்னு. காரணம் என்னன்னா அந்த செல்லு இயங்கலைன்னு அர்த்தம்.
அப்ப 10 செல்லு எல்லாத்துக்கும் இருக்கும்.
ஆமாம், எல்லாத்துக்கும் அதை சொன்ன அது கூட சொல்லியிருப்பேனே. ஒரு ரேடியோ கனெக்ஷன் வச்சுங்கிறீங்க, ஒரே ஒரு ஸ்டேஷன் கனெக்ஷன் வச்சுன்னா நீ ஒன்று தான் திருப்பிக்கினே இருக்கணும். அதில் மெக்கானிக்கை கூப்பிட்டு ஒரு 5 சேனல் வர மாதிரி வைப்பான்னு கொடுத்தா அதுக்கு மாற்றி கொடுப்பா, நீ எதை வேணால் மாற்றிக்கலான்னு. அது மாதிரி இந்த நீங்கள் என்கிட்ட வந்தீங்கன்னா இதெல்லாம் மாற்றி கொடுத்துறது என் வேலை. இதான் பண்ணிங்கிறேன் நான்.
அதான் வேணும், அதான் வேணும்.
இது வரைக்கும் 3 ஏங்கிக்கின்னு இருந்தேன், இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஏங்கிட்டேன்னு நான் அதெல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணிங்கிறேன்.
அந்த 3 ஒழுங்கா எழுதி வச்சாரு
வேதாந்தம். அப்போ சித்தாந்தம்னா வேதாந்தம்னா என்ன சாமி?
அறிவு சார்ந்தது.
இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பண்ணுறாங்க. அந்த அம்மாவுக்கு பிறந்த நாள் இன்னைக்கு. 4 முறை பண்ணிட்டாங்க. ஹலோ ஹலோ, ஆத்மானக சாமி, எத்தனை போன் சாமி போடுறது உனக்கு? ஏம்மா உன்னை போய் நான் ஏம்மா வாழ்த்தணும்? ஐயா அப்பனையே பார்த்துட்டு உன்னை போய் என்னை வாழ்த்தணுன்ற. இறைவன் அருளால் எந்த குறைபாடும் இல்லாமல் சீரும் சிறப்புமா ஆன்மீகத்தில் நீ உயர்ந்து நிற்பம்மா, அது என் நம்பிக்கைம்மா. ஏம்மா கிடைக்கிறது பெரிய கஷ்டம்டாங்க, சிக்னலே வராதுங்க. இன்றைக்கி அந்த அம்மாவுக்கு பிறந்த நாள். நம்ம சீடர் ஒருத்தர் லண்டனில் இருக்கிறான், வதனின்னு பேசுகிறாங்கல்ல, நெட்டில் பேசலை. அன்பு, பாசம், மோகம், இது 3 வேற்றுமை என்னன்னா, இந்த அன்புன்னு சொல்கிறிய அது வந்து எல்லார் மேலேயும் காட்டக்கூடியது. பாசம்ன்றது உங்கள் அப்பா அம்மா, உங்கள் தங்கச்சி, உங்கள் அண்ணன், உங்கள் பொண்டாட்டி, அது மேலே காட்டுறது பாசம். அப்புறம் என்ன கேட்ட? மோகம். எதை பார்த்தாலும் ஆசைப்படுறது. ஒரு ஊராமட்டு பொண்டாட்டி போனால் ஆசைப்படுறது, எந்த பொருளை தங்கத்தை பார்த்து ஆசைப்படுறது, மண்ணை பூமியை பார்த்து ஆசைப்படுறது, ஊட்டை பார்த்தா, இது மோகம், ஈர்ப்பு.
அதனால் இது இந்த அன்பு உலகத்து மேலே செலுத்தும் போது உலக நன்மைக்கு பயன்பெறும். ஆனால் இந்த அன்பு கடவுள் மேலே செலுத்தும் போது உனக்கு பயன்பெறும். அப்போ இந்த அன்பை உலகத்து மேலே செலுத்துகிற அன்பை கடவுள் மேலே செலுத்த பயணம் பண்ணினா உனக்கு அது பயன் தரும். இதுதான் அன்பு. அன்புன்றது எல்லாருக்கிட்டும் ஒரே மாதிரி நினைவு, ஒரே மாதிரி செயல், ஒரே மாதிரி வச்சு நடக்கிறது அன்பு. எல்லாரையும் ஒரே மாதிரி கண்ணோட்டத்தோடு பார்க்கறது அன்பு. பாசம்ன்றது அது உரிமையோடு என் தாய், என் அம்மா, என் அப்பா, என் பொண்டாட்டின்னு பார்க்கறது பாசம். மோகம் எதை கண்டாலும் அது மேலெல்லாம் ஆசைப்படுறது, அதுக்கு பேர் மோகம். அன்பு கடவுள் மேலே செலுத்தணும். உலகத்து மேலே அன்பு செலுத்தினா உலக நன்மை பெறும். கடவுள் மேலே அந்த அன்பை செலுத்தினா நீ நன்மை பெறுவ. அது எது வேணுமா நீ முடிவு பண்ணிக்கோ. சொல்லுப்பா. எங்கே போயிட்டார் அவர்? இது இங்கே ஒருத்தர் உட்காந்தார், மீசுக்காரர்.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்பா. சொல்லுப்பா.
சித்தம், புத்தி, மனம், அகங்காரம்ங்கிற அந்த அந்தகரணத்தை பத்தி ஏற்கனவே டிவில இதுல யூடியூப்ல சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், போன மாதம் இவருக்கு தான் கேட்டார். இங்கே இருந்தார், காணோம். அவர் எங்கே ஓடிட்டார் தெரில. ஆ சொல்லுங்கள்.
புத்திங்கிறது செயல்படுறது எல்லாருக்குமே தெரியும்.
ஆ
மனம் செயல்படுறதும் எல்லாருக்குமே தெரியும்.
புத்தி இருங்க இருங்க இருங்க. புத்தின்றது செயல்படுறதே கிடையாது.
இல்ல, அது மனசோட செயல்படும்.
எல்லா நாலு மனசோடு இருக்கிறது. ஆனால் புத்தி செயல்படுறது இல்லை. புத்தி ஆலோசகர்.
எஸ், ஆர்டர் போடுறது, ஆலோசனை பண்ணது
புரியுதா? ஆமாம், இது செய்யலாம், இது செய்யக்கூடாதுன்னு சொல்கிறது புத்தி. செய்து முடிக்கிறது அகங்காரம்.
அகங்காரம். இது கரெக்ட்.
ஆ அறிவுன்னு அர்த்தம்.
இந்த சித்தம்ங்கிறது எங்க இருக்கு? அறிவு. அப்ப மூளைக்கும் அறிவு, சித்தத்துக்கும் அறிவா?
சித்தத்தில் இருக்கிறது ரெண்டு இன்பங்குது உலகத்தில், சிற்றின்பம் பேரின்பம்ன்ட்டு.
சரி.
மனசோடு இருக்கிற அறிவு வந்து சிற்றின்பத்தையே நாடும். கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒரு வீடு கட்டிக்கலாம், குழந்தை பெற்றுக்கலாம், பல பேருக்கு நன்மை செய்யலாம், நல்ல பேர் கிடைக்கும், அந்த அரசியல் இருக்கலாம், பதவி பெற்றுக்கலாம், இப்படின்னு தேடுறதெல்லாம் சிற்றின்பம். இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகலை, நீங்கள் பிறந்தீங்க. பிறந்து 5 வயசு வரைக்கும் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. 5 வயசில் போயிட்டு போய் ஸ்கூலில் சேர்த்த உடனே ஒரு இன்பம் உங்களுக்கு, நானும் போய் ஸ்கூலில் சேர்ந்துட்டேன் அப்படின்னு. ஸ்கூலில் எல்லாரும் உங்களை மாதிரியே சேர்ந்து படிக்கும்போது அந்த இன்பம் அங்கே போயிடுச்சு. அடுத்தது என்ன பண்ணுறீங்க? ஹை ஸ்கூலுக்கு போகணும். ஹை ஸ்கூலில் போயிடும், ஹை ஸ்கூலுக்கு வந்துட்டேன், எலிமெண்ட்ரி ஸ்கூலில் நான் அறிவாளி அப்படின்னு ஒரு இன்பம். சரி, ஹை ஸ்கூல் முடிஞ்சது, இது என்னடா எல்லாரும் நான் படிக்கிறான், காலேஜுக்கு போயிடணும், அது ஒரு இன்பம்.
இந்த இன்பமெல்லாம் அந்தந்த காலகட்டத்தோடு போய்க்கினே இருக்கும். அடுத்த இன்பம் தேடுறீங்க, தொழில் தேடணும். ஒரு வேலை கிடச்சிச்சு, ஒரு இன்பம். சரி, வேலையும் படித்தாச்சு, வேலையும் கிடச்சாச்சு. அடுத்தது என்ன செய்யணும்? நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும். தாலி கட்டின உடனே ஒரு பெண்ணு கழுத்தில் ஒரு இன்பம். அந்த பெண்ணோட தாம்பத்தியம் உறவு கொள்ளும்போது அது ஒரு இன்பம். அந்த பெண்ணோட தாம்பத்திய உறவு கொண்டு ஒரு குழந்தை பிறந்த உடனே இந்த மனைவியும் மறந்து அந்த இன்பத்தையும் மறந்து இந்த குழந்தை மேலே வர இன்பம். இந்த குழந்தைய படிக்க வச்சு அதுக்கு ஒரு கல்யாணம் பண்ணும்போது இன்பம். ஆனால் இதில் எந்த இன்பமும் நிலையான இன்பமே இல்லை. இத்தனை இன்பத்தை பற்றி பேசணும், ஒன்றும் நிலையான இன்பமே இல்லை. ஒரு முதுமை வந்தோடனே படுத்துக்கின்னு போயிடுறோம். முதுமை வந்தவுடனே எந்த இன்பமும் இவ்வளோ கண்ட இன்பத்தை அந்த முதுமையில் காண முடியாது. அதுக்கு இதுக்கு பேரெல்லாம் ஒரு சிற்றின்பம்னு பேர். ஏன்னா இது வரும் போகும், வரும் போகும். ஆனால் பேரின்பம்ன்றது வராதது, வந்தால் உங்களை விட்டு போகாதது. அதுதான் பேரின்பம். அப்போ மனத்தோடு இருக்கிறது சிற்றறிவு. எப்போ ஒன்றா எதை ஒன்றா நினச்சி ஆனந்தப்பட்டுடும், சந்தோஷப்பட்டுடும், இன்பம் அடைஞ்சிடும். ஆனால் அறிவோடு ஆன்மாவோடு இருக்கிற பேரறிவு வந்து எல்லாத்தையும் கண்டு சந்தோஷப்படல, எல்லாத்தையும் கண்டு இன்பம் அடையிறதில்ல. இறைவனை கண்டு மட்டும், தன்னை கண்டு மட்டும் இன்பம் அடையிறது, அது பேரின்பம், அழியா இன்பம் அது. சொல்லுங்க, முடிஞ்சிச்சா?
இல்ல இருக்கு, இன்னும் அடுத்தவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும்.
ஆ வா, சொல்லுங்கப்பா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்க.
ஐயா வணக்கம். நாம் செய்கிற நன்மை அனைத்தும் நம்முடைய பசங்களுக்கு போய் சேர்ந்து விடும்னு சொல்லிக்கிறீங்க. அப்போ நம்ம போன பிறகு செய்த பாவத்தை நம்ம எவ்வாறு நிவர்த்தி பண்ணுறது?
ஆ
நாம் செய்யும் நன்மை அனைத்தும் நம்ம வருங்கால பசங்களுக்கு போய் சேர்ந்து விடும்.
சரி.
போன பிறவி பாவத்தை நம்ம எவ்வாறு கழிப்பது?
தெய்வீகத்தில் போய் அழிக்கணும்.
தெய்வம்.
தெய்வீகத்தில் போய் பயணம் பண்ணிங்கன்னா அது அழிஞ்சிடும் அந்த பாவம். ஏன்னா போன பிறவினுடைய பாவம் உங்கள் பாவம் மட்டும் இல்லை, உங்கள் அம்மா செய்த பாவங்குது, உங்கள் அப்பா செய்த பாவங்குது, நீங்கள் செய்த பாவமுங்குது.
நம்மளும்.
இந்த மூணு பாவத்தையும் தான் செய்து சுமந்துங்கிறோம். இப்போ கோவிலில் போனால் தேங்காய் உடைக்கிறோம். ஏன் ஒரு பூசணிக்காய் எடுத்து போய் உடைச்சாருன்னா, ஒரு சொரக்காய் எடுத்து போய் உடைச்சாருன்னா, தேங்காய் ஏன் உடைக்கிறோன்னா, தேங்காய்க்கு மட்டும்தான் மூணு கண்ணு உண்டு. தேங்காய்க்கு மட்டும்தான் மூணு விதமான நிலைகள் உண்டு. மேல் ஓடு மட்டை இருக்கும், அது கீழே ஒரு ஓடு இருக்கும், அது கீழே ஒரு காய் இருக்கும். இது மூணு மூணு விதமான பாவங்கள். இது மூணையும் நீக்கினீங்கன்னா அமுதம் கிடைக்கும், அது உள்ள இருக்கிற தண்ணி கிடைக்கும். அதுதான் தெய்வீகம், அதான் முக்தி மோட்சம். அப்போ இந்த மூணு விதமான பாவத்தை முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். மூணு விதமான ஓட்டை அது மட்டும் இல்லை, அந்த ஒரு காயில் தான் இருக்கும், வேறு காயில் இருக்காது. அது முக்கண்ணுன்னு பேர். மூணு கண்ணு நமக்கு இருக்குது, அதை திறந்து பார்த்துக்கணும். ரெண்டு கண்ணு புறத்திலேயே உலகத்திலேயே சுழல விட்டு உலக விஷயத்தையே பேசின்னு இருந்தோம்னா இன்னொரு கண்ணு இருக்கிறதே தெரியாது நமக்கு. இன்னொரு கண்ணை திறக்க வைக்கணும். திறக்க வைக்கணும்னா அதுக்கு வழி தெரியணும். வழி தெரிஞ்சால் தான் அது திறக்கும். அது திறக்கும் போது இந்த புறக்கண்ணு இருக்காது, மூடிக்கும்.
9 பஞ்சபூதமும் மூடிக்கும், ஒன்றுமே இருக்காது. அந்த ஒரு கண் திறந்துருக்கும் போது, அந்த கண்ணு மூடும் போது இந்த 9 திறந்துக்கும், அது மூடிக்கும். அந்த ஒரு கண்ணை திறந்தீங்கன்னா உன் பாவங்கள் அழியும், இல்லைன்னா அழியாது.
ஐயா, இன்னொரு கேள்வி, இன்னொரு கேள்வி.
ஏப்பா? ஆ சொல்லு.
பேரின்பம் எப்படி இருக்கும்?
ம்.
அதை அடைந்து விட்டால் மறுபிறவி மனிதனாக அவதரிக்க முடியுமா?
இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு இல்லை, பொண்டாட்டிக்கிட்ட புணர்வு பண்ணிக்கிறீங்கள, ஒரு இன்பம் இருந்துக்குதுல்ல, அதை கொஞ்சம் காட்டுங்க இப்படி.
ஆயிடுச்சு, இருக்கு, இருந்தது, முடியாது,
அதே மாதிரி தான் பேர் இன்பத்தை நீ அடைஞ்சி அனுபவிக்கணுமே தவிர அது காட்டுற பொருள் இல்லை, கடை பொருள் இல்லை அது.
எப்படின்னு தெரியாது.
ஆமாம், நீங்கள் அனுபவிச்சா தான் தெரியும்.
அது மறுபடியும் மனித பிறவி எடுக்க முடியுமா அடைந்து விட்டால்?
இந்த ஒரு பிறவியில் நீ உன் உடலை மறந்து உயிரை நினச்சின்னா உனக்கு 10 வாட்டி பிறந்தீங்கன்னா மனித பிறவி. உடலை நினச்சிக்கின்னா இந்த உயிரை மறந்தீங்கன்னா எந்த பிறவி உன் கண்ணு எதிர உலாவரத்தில் எதில் ஒன்றாலும் நீ இருப்ப.